எப்போ நடக்க போகுதுன்னு அப்போ சொல்லியிருக்காங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆர்ட்ஸ் டிஆர்பி நடக்க போகுது. அதுக்கு முன்னாடியே செட் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பியும் எழுதலாம். இதுதான் இவங்க சொல்கிற ரூல். இந்த ரூலின் படி நீங்கள் வந்து இந்த எக்ஸாமோட சேர்த்து இந்த எக்ஸாம் எழுதுறதுனால இது வந்து கனெக்டிவ் நோட்டிஃபிகேஷனாக இதை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வழக்குலையும் இதுதான் மென்ஷன் பண்ணி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி இதோட நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கோட விசாரணையில் தான் ஸோ இந்த இது எக்ஸாமுக்கான நீங்கள் போர்ட்டலில் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற ஃபீஸு மற்றது எல்லாமே கொடுத்து இது ப்ராப்பராக டிஆர்பி செக்ரட்டரியே அப்போயே வந்து இதை அனௌன்ஸ் பண்ணி டேரெக்டாக இந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க இதையும் சேர்த்து எழுதலாம் அப்படிங்கிறத டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் போய் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம ஆர்ட்ஸ் டிஆர்பியில் உள்ள ஆறாவது வரியில் உள்ள, அதாவது அதில் இருக்கிற தகுதி வாய்ந்த நபர்கள் மட்டும் உள்ளது மட்டும் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத இப்போ காமிக்கிறேன். இது ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு உள்ளது. செக்ஷன் நம்பர் டூல எல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வேகன்சின்னு போட்டிருக்காங்க. மூணாவதுல எத்தனை மொத்தம் எத்தனை வேகன்சிஸ், அதில் எவ்வளோ எவ்வளோ ஷார்ட் ஃபால் எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் கரண்ட் வேகன்சிஸ் எவ்வளோங்கிறத வரிசையாக செக்ஷனில் சொல்லியிருக்காங்க. ஆறாம் ஆறாவது நம்பரில் இதில் நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோம்னா அதில் உள்ளதில் இருக்கிறது சரி அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பிலே சொல்லியிருக்காங்க. அந்த ஆறாவது நம்பரில் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம். இது வெர்டிக்கல் ரிசர்வேஷன் நாலாவது நம்பரு. பிஎஸ்டிஎம் பற்றியும் இதில் நிறையா சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டருக்கு ஃபிஃப்த்தில் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்தில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரைட், இந்த ஆறாவதுல குவாலிஃபிகேஷனை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு வயதிற்கு மிகாமல் இருக்கணும். இது rule number one, age limit. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சொன்னது மாதிரி. ஸோ இந்த ஜிஓ வந்து ஏற்கனவே நம்மகிட்ட இருக்குது. இருந்தாலும் இதில் உள்ள டேரெக்டாக சொல்லப்படி என்னென்னா, ஸோ டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எந்தெந்த discipline, arts, commerce, humanities, education, social sciences, languages, physical education, journalism, mass communication, இது மாதிரி வரிசையாக கொடுத்துருக்காங்க. இதில் எலிஜிபிலிட்டி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு ஆப்ஷன் ஏ ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கணும். அவங்க வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பி இருக்கணும். அதுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து அவங்களோட கிரேட் பாயிண்ட் இருக்கலாம். இது வந்து community like scheduled caste, scheduled tribe, most backward class, denotified communities, backward class, D different abled, blindness, low vision, இது மாதிரி எல்லா locomotor, acid attack victims, muscular dystrophy, autism, intellectual டிசபிலிட்டின்னு சொல்லிட்டு வரிசையாக லிஸ்ட் இருக்குது. ஸோ டோட்டலாக இவங்க வந்து பிஹெச்டி பண்ணியிருக்கலாம், பிஹெச்டி பண்ணியிருக்கணும். ஒன்று பிஜி வித் பிஹெச்டியாக இருக்கணும். ஆர் எல்ஸ் அது பிசைட் ஆஃப் that அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கணக்கும்படி இதில் சொல்லியிருக்காங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா நெட் எக்ஸாமினேஷன் அதோட சேர்த்து C S I R, U G C similar according with us. So யூஜிசியை பொறுத்தளவு ஸ்லெட்டு செட் எக்ஸாமினேஷன் முடிச்சிருக்கணும். ஒன்று நீங்கள் ஸ்லெட்டு நெட்டு முடிச்சிருக்கலாம், ஒன்று செட்டு இல்லைன்னா நெட்டு முடிச்சிருக்கலாம். அதோட சேர்த்து நீங்கள் அது அது இல்லைன்னா நெட்டு நீங்கள் படிச்சிருக்கலாம். ஸோ ஆல்சோ இது வந்து இதெல்லாம் உங்களோட kindly two thousand nine and two thousand சிக்ஸ்டீனில் இருக்கிற அமெண்ட்மெண்ட். இது டைம் டு டைம் வந்து exempted from NET SET examination சொல்லியிருக்காங்க. ஸோ எய்தர் நீங்கள் நெட்டு செட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், நெட்டு படிச்சு.